ஈத் அல் ஃபித்ர் விடுமுறை நெருங்கி வரனால ஷார்ஜா சர்வதேச விமான நிலையம் பரபரப்பான பயண பருவத்திற்கு தயாராகி வருது. ஆயிரக்கணக்கான பயணிகள் ஷார்ஜா விமான நிலையத்துல பயணிக்க இருக்காங்க. இவர்களுக்கு சுமூகமான மற்றும் தடையற்ற பயணத்தை உறுதி செய்யும் வகையில் எதிர்பார்க்கப்படும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பை ஈடுகட்ட முழுமையாக தயாராக இருப்பதாக ஷார்ஜா விமான நிலையம் அறிவித்துள்ளது. இந்த காலகட்டத்துல சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் விமான நிலையத்திற்கு கடந்து செல்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சிரமம் இல்லாத விமான நிலைய அனுபவத்தை வழங்குவதற்காக ஆணையம் அனைத்து நிறுத்தங்களையும் தயார் செய்து வருது. இதில் பயணிகள், குறிப்பாக மூத்த குடிமக்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளி பயணிகளுக்கு உதவ கூடுதல் ஊழியர்களையும் நியமிக்குது. ஷார்ஜா விமான நிலைய ஆணையம் மிகவும் திறமையான பயணிகள் அனுபவத்திற்காக வசதிகள் மற்றும் சேவைகளை மேம்படுத்தியிருக்கு. மார்ச் 27 முதல் ஏப்ரல் 6 வரை மொத்தம் 3344 விமானங்கள் பறக்க திட்டமிடப்பட்டுள்ளதா சொல்றாங்க. இத்தகைய உச்ச பயண காலத்துல சில வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்காங்க. அதாவது பயணிகள் எல்லாரையுமே 3 மணி நேரத்திற்கு முன்னாடியே ஏர்போர்ட் வர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் செக்கிங்கை யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. கடந்த 2024ஆம் ஆண்டு ஷார்ஜா விமான நிலையம் 17 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை வரவேற்றது. இது முந்தைய ஆண்டை விட 11.4% வளர்ச்சியை பிரதிபலித்ததா தெரிவிக்கப்பட்டிருந்தது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.